என்னுடைய வியூவர்ஸ் அநேகர் விசுவாசத்திலே நீங்கள் பெருகிக் கொண்டே இருக்கிறீர்கள். உங்களுடைய விசுவாசம் விண்ணை தொடும். தொடர்ந்து கேளுங்கள். நீங்கள் இயேசு கிறிஸ்து செய்தவைகளை செய்வீர்கள். அதைவிட பெரிய கிரியைகளை செய்து தேவனுடைய ராஜ்யத்தை எஸ்டாப்ளிஷ் பண்ணுவீர்கள். தேவன் கிருபையாக தந்த அந்த ஆயிரம் அவருடைய ஞானத்தின் ஆழங்கள் என்கிற தலைப்பிலே எண்பதாவது தலைப்பு, நம்ப முடியாததை நம்ப முடியும், ஃபைவ் பார் ஃபைவ். எல்லாமே நம்ம வேதத்திலிருந்து எடுக்கிறதுனால உங்களாலே நம்ப முடியாத சூழ்நிலைகளிலும் தேவனுடைய நம்ப முடியாத ஆசீர்வாதங்களை நீங்கள் நம்புவீர்கள். அப்பொழுது அவைகள் உங்களுக்கு சொந்தமானதாகும். ஆமென். அதை குறித்து நான் வாசிப்போமா? யோனத்தான் வாழ்க்கையிலிருந்து கற்றுக்கொள்ள போகிறோம். ம் நம்ப முடியாத சூழ்நிலையிலே இந்த இளைஞன் தேவனை நம்பினான் பாருங்கள். <laughs> ரொம்ப ஆச்சரியம். ஏன்னா பல நாட்கள் அவனுடைய தகப்பனாகிய ராஜாவாகிய சவுலும் அவனுடைய சேனையும் பயந்து ஒளிந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஒரு இளைஞனாகிய யோனத்தான் எத்தனை பேரை எதிர்த்து போறாங்க என்று வாசிக்கிற போறேன் முத. அவருடைய தகப்பன் ஏன் பயந்தார் தெரியுமா? எதிர்த்து வந்திருக்கிற சேனை எண்ண முடியாததாக இருக்கிறது. கடற்கரை மணலத்தனையான போர் வீரர்கள். ஹல்லேலூயா. நான் அதை வாசிக்கிறேன். ஒன்று சாமுவேல் பதிமூன்றாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். ஒன்று சாமுவேல் பதிமூன்று ஐந்திலே எத்தனை பேரை எதிர்த்து யோனத்தான் போய் வெற்றி கண்டான்? பெலிஸ்தர் இஸ்ரவேலோடு யுத்தம் பண்ணும்படி முப்பதனாயிரம் ரதங்களோடும் ஆறாயிரம் குதிரை வீரரோடும் கடற்கரை மணலத்தனை ஜனங்களோடும் கூடிக்கொண்டு வந்து பெத்தாவேலுக்கு கிழக்காலே மிக்மாசிலே பாளையம் இறங்கினார்கள். இந்த கூட்டத்தை பார்த்து ராஜாவும் அவருடைய சேனையும் பயந்து போய் இருக்கிறது. நம்ப முடியாததை நம்பின யோனத்தான் தனியாக போய் வெற்றி சிறந்தான். அருமையானவர்களே, யோனத்தானோடு நாம் இணைந்து கொள்ள போகிறோம். ஹல்லேலூயா. முப்பதனாயிரம் ரதங்கள், கடற்கரை மணலத்தனையான என்னது போர் வீரர்கள், ஆறாயிரம் குதிரை வீரர்கள்ங்க. ஐயா, எத்தனை நூற்றுக்கும் அதிகமான ஏக்கர்ல வந்து தங்கி இருக்காங்க. யோனத்தான் அதை நம்புறான் பாருங்க. ஹல்லேலூயா. ஐயா, அவன்கிட்ட ஆயுதங்கள் இல்லை, சரிங்களா? அப்புறம் என்ன இல்லை? ஆள் பலம் இல்லை. அப்புறம் ஆனால் அவனுக்குள்ள என்ன இருந்ததுங்க? சர்வ வல்லமையுள்ள தேவன் மீது அவன் நம்பிக்கை வைத்து அவர் சென்றான் பாருங்கள். அதை குறித்து இன்னொரு பத்து நிமிஷங்கள் நாம் தியானிக்க போகிறோம். ஹல்லேலூயா. ஐயா, விசுவாசிக்கிறவர்களுடைய அகராதியில் சாத்தியமில்லை என்கிற வார்த்தை இல்லை. இது முடியாது, இது என்னால் செய்ய முடியாது, நான் பலவீனமாக இருக்கிறேன், நான் பாவியாக இருக்கிறேன், நான் சின்ன பையன். விசுவாசம் என்றால் என்ன? நம்ப முடியாததை நம்ப முடியாத சூழ்நிலையிலே நம்புவது. எப்படிப்பட்ட சூழ்நிலை இங்கே இருக்கு? பல்லாயிரக்கணக்கான போர் வீரர்கள். உன் கூட யார் இருக்கிறா? அவனுடைய ஆயுதம் என்ன ஆயுதம் வச்சிருப்பான்? கத்தி வச்சிருப்பான், சுத்தியல் வச்சிருப்பான், கோடரி வச்சிருப்பான், மிஞ்சி போனா அதாங்க ஈட்டி வச்சிருப்பாங்க. அதை தூக்குவதற்கு ஒரு இளைஞனை அழைத்து கொண்டு யோனத்தானாலே தனியாக போகுவதற்கு எதனால அங்க தைரியம் வந்தது? எதனால தைரியம் வந்தது தெரியுமா? அவனுக்கு சில நாலேஜ் இருக்கு. அந்த என்ன நாலேஜ் என்று நான் வாசிக்கிறேன். அங்கே ஒன்று சாமுவேல் பதினான்காவது அதிகாரம் ஆறாவது வசனம், First Samuel chapter fourteen verse six. அவன் என்ன சொல்றான் பாருங்க. யோனத்தான் தன் ஆயுததாரியாகிய வாலிபனை நோக்கி, விருத்த சேதனம் இல்லாதவர்களுடைய அந்த ஸ்தானத்திற்கு போவோம் வா. அங்கேயே பஞ்சு பண்ணிட்டான். அவர்களுக்கும் தேவனுக்கும் சம்பந்தம் இல்லை. நமக்கும் தேவனுக்கும் விருத்த சேதனமாகிய உடன்படிக்கை இருக்கிறது. அந்த உடன்படிக்கையை நிறைவேற்ற நம்முடைய தேவன் வல்லவராகவும் இருக்கிறார், உண்மையுள்ளவராகவும் இருக்கிறார். அருமையானவர்களே, பழைய ஏற்பாட்டிலே யோனத்தானாலே தேவனுடைய இந்த உடன்படிக்கையை விசுவாசிக்க முடியுமானால், புதிய ஏற்பாட்டிலே இயேசு கிறிஸ்துவுடைய இரத்தத்தினாலே நம்மோடு உடன்படிக்கை செய்திருக்கிறாரே, நாம் எவ்வளவு தைரியமாக இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. எவ்வளவு தைரியமாக நம்ப முடியாத சூழ்நிலையிலும் தேவனுடைய வார்த்தையை நான் நம்ப வேண்டும். அந்த வார்த்தை என்ன சொல்லுகிறது? நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. அதற்கு என்ன பொருள் தெரியுமா? நான் உன்னை விட்டு விலகவும் மாட்டேன், நான் எழுதி தந்திருக்கிற எல்லாவற்றையும் உன் வாழ்க்கையிலே நிறைவேற்றாமல் உன்னை கைவிட மாட்டேன். அதுதாங்க அர்த்தம். யோனத்தான் மாதிரி நம்ம எழும்ப வேண்டாமா அருமையானவர்களே? சொங்கி மாதிரி வாழ்ந்து கொண்டு இருக்கீங்களே. அவன் என்ன சொல்லுறான் பாருங்கள். அந்த தானயத்திற்கு போவோமா, ஒருவேளை கர்த்தர் நமக்காக ஒரு ஒரு காரியம் செய்வார், அநேகம் பேரை கொண்டாயிலும் கொஞ்சம் பேரை கொண்டாயிலும் ரட்சிக்க கர்த்தருக்கு தடையில்லை. ஏங்க, அவனுக்கு பைபிள்ல அந்த அஞ்சு ஆகமம் தான் இருந்ததுங்க. அவன் இந்த போடு போடுறான் பாருங்க.
நம்ப முடியாததெல்லாம் நம்புறான் பாருங்க. அவனுக்கு வானத்திலிருந்து சத்தம் வந்ததாக தெரியல. ஆனா சில வெளிப்பாடு இருக்கு. என்ன வெளிப்பாடு இருக்கு? நம்முடைய சத்துருக்களாகிய பெலிஸ்தர்களுக்கு சர்வ லோகாதிபதியாகிய ஏகோவா தேவன் உடன்படிக்கை செய்யவில்லை, நமக்கு விருத்த சேதனமாகிய உடன்படிக்கை செய்திருக்கிறார். அந்த நாலேஜ். அப்புறம் அவருடைய சூப்பர் நேச்சுரல் பவரை பிலீவ் பண்ணி டிக்ளேர் பண்றா. கொஞ்சம் பேரை கொண்டாகிலும் அநேகம் பேரை கொண்டாகிலும் இந்த லட்சக்கணக்கான போர் வீரர்களை எனக்கு கையில ஒப்பு கொடுப்பது அவருக்கு லேசான காரியம். அருமையானவர்களே, ஹalleluya, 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 ஹalleluya. அப்புறம் என்ன செய்யறான்? மலையில தவுண்டு ஏறுறான். அவன் என்ன சொல்றான்? எப்பா சத்துருக்கள் மேலே நிற்கிறாங்க, நீ ஏறி வா என்று சொல்லிட்டா தேவன் அவர்களை நம்முடைய கையில தந்து விட்டார் என்று சொல்லுகிறாங்க. ரொம்ப ஆச்சரியம். யோனத்தானுடைய கேரக்டர் ரொம்ப முக்கியமான கேரக்டருங்க. அதை நான் உங்களுக்கு வாசிக்கட்டுமா? அங்கே ஒன்று சாமுவேல் பதினாலு பன்னிரெண்டு, தாணையம் இருக்கிற மனுஷர் யோனத்தானையும் அவன் ஆயுததாரியையும் பார்த்து, எங்களிடத்திற்கு ஏறி வாருங்கள், உங்களுக்கு புத்தி கற்பிப்போம் என்றார்கள். அப்பொழுது யோனத்தான் தன் ஆயுததாரியை நோக்கி, என் பின்னாலே ஏறி வா, கர்த்தர் அவர்களை இஸ்ரவேலின் கையில் ஒப்பு கொடுத்தார். பாப்பா பாப்பா பாப்பா. இன்றைய தலைப்பு என்ன? நம்ப முடியாததை நம்ப முடியும். அருமையானவர்களே, நீங்க இப்ப எந்த சிக்கல்ல இருக்கிறீங்க? எத்தனை கோடி ரூபா கடன், கேன்சர் எத்தனாவது ஸ்டேஜ், உங்க புருஷன் உங்களை விட்டு பிரிஞ்சு எத்தனை வருஷம் ஆச்சு, உனக்கு திருமணமாகி எத்தனை வருஷம் ஆச்சு, குழந்தை இல்லை, அத்தனையையும் உன் காலின் கீழே மிதித்து போடுவாய் மகனே மகளே. யோனத்தானாலே முடிந்தது என்றால் உங்களால முடியும். உங்களுக்கு குழந்தை இல்லை. ஆண்டவர் என்ன சொல்றாரு? தேவனுடைய பிள்ளைகளுக்கு குழந்தை இல்லாமை என்பது கிடையாது, மிருக ஜீவன்களுக்கே கிடையாதுங்கிறாரு. இப்படி எழுதி இருக்கிறது. எனவே நீ என்ன செய், கண்ணாடி முன்னால வயிற்றுல கை வச்சு பேசு. இயேசுவின் நாமத்தினால அடுத்த வருஷம் இதே நாளில இந்த வயிற்றிலே அங்கே யார் பிறப்பா? தாவீது பிறப்பான் என்று சொல்லு, தானியேல் பிறப்பான் என்று சொல்லு, யோனத்தான் பிறப்பான் என்று சொல்லு, யோசுவா பிறப்பான் என்று சொல்லு. சொன்னபடியே ஆகும் என்று சொன்னாரையா. மகனே மகளே, உன்னை பார்த்து உன் தேவன் நீ சொன்னபடியே ஆகும் என்று சொன்னாரையா. அவர் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து சொல்லு மகனே, நாவாலே வாயை திறந்து சொல்லு மகனே. ஹல்லேலூயா. Oh, what a loving daddy. யோனத்தான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குங்க. எப்பா பிரச்சனை தீர்ந்ததுங்கிறான். அதனால தான் நான் தைரியமாக சொல்கிறேன், ஏன் உன் பிரச்சனை தீர்ந்துட்டுமா, அடுத்த வருஷம் இதே நாளில் உன் கையில் டேவி டேவிட் இருப்பான்.
Hallelujah. Oh, thank you Lord for your goodness. நிறைய ஆண் குழந்தைகள் சொல்லி பிறந்துட்டு பாருங்க. ஒருத்தி குழந்தை இல்லாமல் வந்தா, கணவனோடு வந்தா. அங்கிள் நீங்கள் எல்லாருக்கும் ஆண் குழந்தை தான் சொல்கிறீங்க, எனக்கு பெண் குழந்தை சொல்லுங்க. சொல்லியாச்சு, உன் வயிற்றுல எஸ்தர் உருவாகி விட்டாள் என்று சொல்லியாச்சுங்க. இதை விட பெரிய ரிஸ்க் எடுக்காங்க யோனத்தான். Hallelujah. Oh, thank you Lord for your goodness. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். நீங்கள் கர்த்தரை நம்பி இப்படி தைரியமாக பேசி முன்னால போய்கொண்டே இருந்தால் என்ன நடக்கும் தெரியுமா? அந்த பிரச்சனையை தேவன் எப்படி தீர்த்தார் பாருங்கள். கடற்கரை மணலத்தரியான போர் வீரர்களை பயங்காட்டினாராம். வாசிக்கட்டுமா? அங்கே ஒன்று சாமுவேல் பதினாலு பதினைந்துல, அப்பொழுது பாளையத்திலும் வெளியிலும் சகல ஜனங்களிலும் பயங்கரம் உண்டாய், தாணையம் இருந்தவர்களும் கொள்ளையிட போன தண்டில் உள்ளவர்களும் கூட திகில் அடைந்தார்கள். இது கர்த்தராலே உண்டாயிற்று. யோனத்தானுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லைங்க. இன்விசிபிள் ரெல்ம்ல தேவனுடைய தூதர்கள் உனக்காக யுத்தம் செய்ய ஆயத்தமாக இருக்கிறார்கள். பாருங்க, நைட்டா பூமியும் அதிர்ந்தது. இது க தேவனால் உண்டான பயங்கரம். Hallelujah. Oh, what a loving daddy. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். அருமையானவர்களை, சாதாரண வாழ்க்கையை வாழ முடியாதுங்க. நீங்க தேவனை பற்றி சரியாக அறிந்து கொள்ளுவீர்கள் என்றால், உங்கள் தகப்பனாகிய தேவனை குறித்து நீங்கள் சரியாக விளங்கி கொள்ளுவீர்கள் என்றால், எழுதி தந்திருக்கிற எல்லா வார்த்தையும் எனக்கென்று எடுத்துக்கொள்ளுவீர்கள். இயேசு கிறிஸ்து உனக்கு சொன்ன எல்லாவற்றையும் உனக்கென்று நீ எடுத்துக்கொள்ள வேண்டாமா? ஹல்லேலூயா. பூமிக்கு உப்பு என்று சொன்னாருங்க, பூமிக்கு வெளிச்சம் என்று சொன்னார். அப்படி என்றால் என்ன பொருள்? எப்படி ஒரு இயேசு கிறிஸ்து பூமியை வாழ வைத்தாரோ அந்த கிமு முதல் நூற்றாண்டிலே, அதே போல ஒரு யோனத்தான் போதுங்க, ஒரு டேவிட் போதுங்க. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான ராஜசேகர், நீ ஒரு ஆள் போதும், உங்க தேசத்தில் உள்ள அத்தனை பிரச்சனை நீ தீர்த்து வைக்க முடியும். ஹல்லேலூயா. Oh, thank you Lord for your goodness. கர்த்தாவே உமக்கு நன்றி. கடைசியில முடிவு என்ன என்று சொல்லி நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். பதினாறாவது வசனத்திலே, பென்யமீன் நாட்டில் உள்ள கிபியாவிலே சவுலுக்கு இருந்த ஜாமக்காரர் பார்த்து, இதோ அந்த ஏராளமான கூட்டம் கலைந்து ஒருவர் மேல் ஒருவர் விழுகிறதை கண்டார்கள். ஒருத்தரை ஒருத்தர் வெட்டி செத்துட்டாங்க. நம்ப முடியாத சூழ்நிலையிலே நம்ப முடியாத தேவனை நம்பினான். யாரு? யோனத்தான். உனக்கு அறுபத்தாறு புஸ்தகம் இருக்க, யோனத்தான் கதையை போல பல கதை இருக்க, தாவீதின் கதை இருக்க, நம்ப முடியாத சூழ்நிலையில தாவீது நம்பினானே, அந்த கதை உனக்கு இருக்குதே, சைட்டேஷன் நிறைய இருக்க. ஹல்லேலூயா. ஐயோ, இயேசு கிறிஸ்து வந்து விட்டாரே.
இருபத்தி ஓராவது நூற்றாண்டிலே நாம் வாழுகிறவர்கள் யோனத்தானை விட ஆயிரம் மடங்கு சிறந்தவர்கள், ஆயிரம் மடங்கு ஆப்பர்ச்சுனிட்டி பெற்றவர்கள், ஆயிரம் மடங்கு சக்தி மிக்கவர்கள். அருமையானவர்களே, ஹல்லேலூயா. இன்றைக்கு மனம் திரும்புங்கள். உங்களை பற்றி வேதம் என்னென்னலாம் சொல்லுகிறதோ அதை நம்ப முடியாத சூழ்நிலையிலும் நீங்கள் நம்ப வேண்டும். இயேசு என்ன சொன்னார்? நீங்கள் நான் செய்ததை விட பெரிய கிரியைகளை செய்வீர்கள். எங்க? சிறைச்சாலைக்குள்ளே செய்வீர்கள், சிங்க கெபிக்குள்ளே செய்வீர்கள், சீறுகிற நெருப்புக்குள்ளே செய்வீர்கள், கானா ஊர்ல செய்வீங்க, கப்பர்நகூமில் செய்வீர்கள், கலிலேயா கடலிலும் செய்வீர்கள்.
JASS Ministries செய்திகள் மூலமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறீர்கள். நீங்கள் இந்த ஊழியத்தோடு கைகோர்க்கும்படியாக உங்களை அழைக்கிறோம். நீங்கள் காணிக்கை விதைக்கக்கூடிய நல்ல நிலமாக JASS Ministries இருக்கிறது. விசுவாசத்தோடு உற்சாகமாக பெருக விதையுங்கள். தேவன் உங்களை ஆயிரம் மடங்கு பெருக செய்வார்.